ஈரானில் ஆட்சி மாற்றம். இப்படியான ஒரு மகுட வாக்கியத்தை முன்னிறுத்தித்தான் ஈரானையிட்ட அமெரிக்காவின் அத்தனை காய் நகர்த்தல்களும் அமைந்திருக்கின்றன. அதனது போர் முற்றுகையானாலும் சரி, இராணுவ வியூகங்களானாலும் சரி, புலனாய்வு நடவடிக்கைகளானாலும் சரி, மக்கள் போராட்டங்களானாலும் சரி, ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று வலியுறுத்தித்தான் அத்தனை காய்களும் அமெரிக்காவினால் நகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அயத்துல்லா அலி கமேனி என்கின்ற தனி மனிதரை அழிப்பதை அல்லது அதிகாரத்தில் இருந்து அவரை அகற்றுவதை மையப்படுத்தியே அனைத்து காரியங்களும் நடந்து கொண்டிருப்பதான ஒரு தோற்றப்பாடுதான் ஈரானை சூழ இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற காட்சிகளை பார்க்கின்ற போது ஏற்படுகின்றது. ஆனால் உண்மையிலேயே அயத்துல்லா கமேனியை அகற்றுவதுதான் ஈரானையிட்ட அமெரிக்காவின் பிரதான நோக்கமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் பதில் கூற வேண்டியிருக்கின்றது. ஏன் என்று இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அமெரிக்கா போன்ற ஒரு வல்லரசு தேசத்தின் பிரதான நோக்கத்தையும் மறைமுக நோக்கங்களையும் என்னை போன்ற ஒரு சாதாரண ஊடகவியலாளனால் கணித்துவிட முடியாது. ஆனால் ஓரளவுக்கு அனுமானிக்க முடியும், சந்தேகிக்க முடியும். முதலில் அயத்துல்லா கமேனி பற்றி அமெரிக்காவினதும் மேற்குலகினதும் ஊடகங்கள் கட்டமைத்து வருகின்ற பிம்பத்தை பாருங்கள். ஈரானிய மக்கள் அயத்துல்லா கமேனிக்கு எதிராக புரட்சி செய்கின்றார்கள். அயத்துல்லா கமேனி ரஷ்யாவுக்கு தப்பிச் செல்ல தயாராகிக் கொண்டிருக்கின்றார். அதுவும் அவர் தனது குடும்பத்தினருடன் தப்பிச் செல்ல தயாராகிக் கொண்டிருக்கின்றார். பல பில்லியன் டாலர்ஸ் பணத்தை வேறு நாடொன்றில் வைப்பிலிட்டு விட்டார். இப்படி ஈரானிய ஆன்மீக தலைவர் பற்றி பல செய்திகள் அமெரிக்காவினதும் மேற்குலகினதும் பிரதான செய்தி ஊடகங்களில் ஆரம்பத்தில் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருந்தன. தனது சொந்த மக்களையே கொலை செய்வதற்கு Khamenei உத்தரவு போட்டுவிட்டார். இன்று ஆயிரம் அப்பாவி ஈரானியர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். இதுவரை பதினாறாயிரம் இஸ்லாமியர்களை கமேனியின் உத்தரவுப்படி கூலிப்படைகள் கொலை செய்துவிட்டன. இப்படி ஆரம்பித்து கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றவர்களின் எண்ணிக்கை தற்பொழுது முப்பத்தாறாயிரம் வரை அதிகரித்து அயத்துல்லா கமேனியை ஒரு கொடூரமான தலைவராக அடையாளப்படுத்தும் காரியங்களை மேற்குலக ஊடகங்கள் கன கச்சிதமாக செய்து கொண்டிருக்கின்றன. கடைசியாக வந்த தகவல் என்னவென்றால், Khamenei தனது குடும்பத்துடன் பாதாள பங்கர் ஒன்றிற்குள் சென்று ஒளித்துக் கொண்டு விட்டதான செய்தி.
Ayatollah Khamenei பாதாள அறைகளுக்குள் சென்று ஒளிந்து கொண்டு விட்டதாகவும் அவரது மகன்தான் தற்பொழுது ஈரானிய இராணுவத்தினருக்கு கட்டளை பிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் என்றும் தற்பொழுது செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதாவது மேற்குலக ஊடகங்களில் இதுபோன்ற செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதுவும் அந்த பாதாள பங்கர் பற்றி குறிப்பிடுகின்ற போது அதி சொகுசு நிலக்கீழ் தளமென்று அடையாளமிட்டு அதனை குறிப்பிடுகின்றன மேற்குலக ஊடகங்கள். குளிரூட்டப்பட்ட நிலக்கீழ் பங்கர் என்று கோடிட்டும் காண்பிக்கின்றார்கள். அமெரிக்காவினது உளவியல் யுத்தத்தின் உண்மையான பரிமாணத்தை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் ஊடகங்களை பாவித்து அது மேற்கொண்டு வருகின்ற பரப்புரை செய்திகளை கொஞ்சம் உற்று பார்த்தாலே போதும். ஒரு தேசத்தின் ஒரு இனக்குழுமத்தின் தலைமையை உலகத்தின் முன்பு ஒரு கொடூர மனிதனாக, சமூக விரோதியாக அடையாளப்படுத்தி அயத்துல்லா என்ற அந்த பிம்பத்தை உடைத்து சுக்குநூறாக்கிவிட்டுள்ளது அமெரிக்காவின் அந்த சைக்காலஜிக்கல் ஆபரேஷன். இங்கு உண்மை என்னவென்றால், Ayatollah Khamenei மாத்திரமல்ல, உலகத்தின் அத்தனை தலைவர்களுமே நெருக்கடியான நேரங்களில் பாதுகாப்பான தளங்களில் தங்கி செயற்படுவது என்பது ஒன்றும் புதிய விடயமல்ல. இரட்டை கோபுர தாக்குதல்கள் அமெரிக்காவில் இடம்பெற்ற போது வெள்ளை மாளிகையினுள் இருந்த பாதுகாப்பான நிலக்கீழ் தளங்களுக்கு அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் அழைத்துச் செல்லப்பட்டது பற்றி அந்த நேரத்தில் அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. உலகில் உள்ள மிகச் சிறிய நாடுதான் இலங்கை. இலங்கையின் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கூட யுத்த காலத்தில் நவீன சொகுசு பங்கர் ஒன்றை தனது இல்லத்தில் கட்டியிருந்தது தொடர்பான செய்தி அண்மையில் வெளியாகியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்ற நேரங்களில் தேசங்களின் தலைவர்கள் பாதுகாப்பான பங்கர்களில் தங்கியிருந்தபடி நாட்டை வழிநடாத்துவது என்பது ஒரு சாதாரணமான நடைமுறை. அது ஒரு புரோட்டோகால். அப்படி இருக்க ஈரானிய ஆன்மீக தலைவர் Khamenei அப்படி பாதுகாப்பான ஒரு இடத்தில் மறைந்திருக்கின்றார் என்பதை தங்களது ஊடகங்களை பாவித்து மன்னிடப்படுத்துவது என்பது ஈரானிய மக்களினதும் ஈரானிய படைத்துறையினரதும் கமேனியினதும் உளவியலை குறிவைத்து அமெரிக்காவின் உளவியல் நடவடிக்கை பிரிவுகள் மேற்கொண்டு வருகின்ற மிக நுணுக்கமான ஒரு சைக்காலஜிக்கல் ஆபரேஷன். உண்மையிலேயே நான் என்ன நினைக்கின்றேன் என்றால், அயத்துல்லா அலி Khamenei மீது தாக்குதல் நடாத்தி அவரை கொலை செய்யும் எண்ணம் அமெரிக்காவுக்கு இல்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். Khamenei என்பது ஈரானின் ஒரு தலைவர் மாத்திரமல்ல, அவர் உலகம் முழுவதிலும் உள்ள ஷியா பிரிவு இஸ்லாமியர்களின் ஒரு ஆன்மீக தலைவர். ஈரானின் அதிவல்லமை பொருந்திய அரசியல் தலைவர் என்பதை கடந்து கமேனிக்கு உலக முஸ்லிம்கள் மத்தியில் ஒரு மாபெரும் தலைவர் என்கின்ற அடையாளம் இருக்கின்றது, மரியாதை இருக்கின்றது. எனவே அந்த நம்பிக்கை மீது அமெரிக்கா இலகுவில் கை வைத்து தனது கையை சுட்டுக் கொள்வதற்கு எந்த அளவுக்கு முன்வரும் என்று நான் நினைக்கவில்லை.
ஆனால் தனது எதிரி எதை தனது பலம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றானோ அந்த பலத்தையே அவனது பலவீனமாக மாற்றிவிடுவது எப்படி என்கின்ற நுணுக்கம் தெரிந்த ஒரு வல்லரசுதான் அமெரிக்கா. கமேனியை கொல்லாமல் கொல்லும் ஒரு தந்திரோபாயம். இதனைத்தான் அமெரிக்கா தற்பொழுது செய்து கொண்டிருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். இதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை காண்பிக்க விரும்புகின்றேன். கடந்த வருடம் ஜூன் மாதம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் போது ஈரானின் முப்பது சிரேஷ்ட இராணுவ தளபதிகளையும் பதினோரு சிரேஷ்ட அணு விஞ்ஞானிகளையும் கொலை செய்திருந்தது இஸ்ரேல். ஈரானின் கடுமையான ஏவுகணை தாக்குதல்களையும் கடந்து அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் போது ஈரானின் தொள்ளாயிரம் இலக்குகளை தாக்கி அளித்திருந்தது இஸ்ரேல். அதுவும் இஸ்ரேலினால் கொல்லப்பட்ட ஈரானின் அந்த சிரேஷ்ட இராணுவ அதிகாரிகள் யார் யார் என்று பார்த்தால் அத்தனை பேருமே ஈரான் இராணுவ கட்டமைப்பில் அயத்துல்லா அலி கமேனிக்கு அடுத்தடுத்த நிலையில் இருந்த சிரேஷ்ட தளபதிகள். இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்ட முகமது பஹ்ரி என்பவர் ஈரான் இராணுவ கட்டமைப்பிலேயே அதி உயர் பதவி வகித்துக் கொண்டிருந்தவர். ஈரான் இராணுவம் மற்றும் ஐஆர்ஜிசி போன்ற இரண்டு மாபெரும் இராணுவ கட்டமைப்பினதும் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், அதாவது ஈரானின் ஒட்டுமொத்த இராணுவ கட்டமைப்புகளினதும் பிரதான கட்டளை தளபதி. அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் போது இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்ட முப்பது சிரேஷ்ட தலைவர்களுள் மற்றொருவர் ஹுசைன் சலாமி. இவர் ஈரான் ஐஆர்ஜிசியின் கமாண்டர் இன் சீஃப், சுமார் நாற்பது வருட இராணுவ அனுபவம் மிக்க ஒரு தலைவர். அந்த நேரத்தில் இஸ்ரேலினால் கொல்லப்பட்ட மற்றொருவர் பெயர் குலாமி ரஷி. இவர் ஐஆர்ஜிசியின் கட்டாம் அல் அன்பியா சென்ட்ரல் ஹெட் குவார்டர்ஸின் பிரதான தளபதி. அடுத்தது அமீர் அலி ஹஜிசாட். இவர்தான் ஐஆர்ஜிசியின் ஏரோஸ்பேஸ் ஃபோர்ஸின் பிரதான தளபதி. இப்படி அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் போது இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட முப்பது இராணுவ தளபதிகளாகட்டும் பதினோரு அணு விஞ்ஞானிகளாகட்டும் அவர்கள் அனைவருமே ஈரானின் மிக மிக முக்கிய பிரதானிகள். ஏராளமான மெய்ப்பாதுகாவலர்களுடன் வலம் வந்து கொண்டிருந்தவர்கள், பாதுகாப்பான நிலக்கீழ் பங்கர்களில் இருந்தபடி கட்டளைகளை பிறப்பிக்கின்ற நிலையில் இருந்தவர்கள். இவர்களில் குறிப்பாக ஐஆர்ஜிசியின் ஏரோஸ்பேஸ் போர்ஸின் பிரதான தளபதியாக இருந்த அமீர் அலி ஹஜியாடின் மரணம் பற்றி கூறுகின்ற ஈரானிய ஊடகங்கள், இவர் மற்ற முக்கிய தளபதிகளுடன் ஈரானின் மிகவும் பாதுகாப்பான அண்டர் கிரவுண்ட் கமாண்ட் சென்டர் ஒன்றில் இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு திட்டமிட்டுக் கொண்டிருந்த நிலையில்தான் அவர் மீது பங்கபஸ்டர் குண்டுகளை வீசி அவரையும் மற்ற சில தளபதிகளையும் இஸ்ரேல் வான்படை கொலை செய்திருந்ததாக செய்தி வெளியிட்டிருந்தன. ஆக ஒரு விடயம் தெளிவாக தெரிகின்றது. அந்த பன்னிரண்டு நாள் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இஸ்ரேலிய படைகளுக்கு ஈரானின் பிரதானிகள் யார் யார் என்பதும் அவர்கள் எந்த நேரத்தில் எங்கு இருக்கின்றார்கள், என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற தகவல்களும் துல்லியமாக தெரிந்திருக்கின்றன.
இந்த இடத்தில் அந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் போது அமெரிக்க அதிபர் Donald Trump வெளியிட்டிருந்த ஒரு செய்தியை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். அவர் இவ்வாறு அந்த நேரத்தில் பதிவு செய்திருந்தார். ஈரானின் சுப்ரீம் லீடர் என்று அழைக்கப்படுகின்றவர் தற்பொழுது எங்கு மறைந்திருக்கின்றார் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். எங்களை பொறுத்தவரையில் அவர் எங்களுக்கு மிக இலகுவான ஒரு இலக்கு. ஆனால் அவர் அங்கு பாதுகாப்பாக இருப்பதற்கு நாங்கள் அனுமதிக்கின்றோம். இப்போதைக்கு அவரை நாங்கள் கொலை செய்யப் போவதில்லை. இவ்வாறு Donald Trump அந்த நேரத்தில் பதிவு செய்திருந்தார். உண்மையிலேயே அந்த நேரத்தில் ஈரானின் ஆன்மீக தலைவரை இஸ்ரேல் குறிவைத்து விட்டிருந்ததாகவும் அமெரிக்கா அதற்கு அனுமதிக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. குறிப்பாக Khamenei மீது கண்டிப்பாக கை வைக்க கூடாது என்று அமெரிக்க அதிபர் கடுமையான கட்டளையை இஸ்ரேலுக்கு பிறப்பித்திருந்ததாகவும் பின்னர் செய்திகள் வெளியாகியிருந்தன. ஆக ஒன்றுபடியும் தெளிவாக தெரிகின்றது, ஈரானிய ஆன்மீக தலைவரை கொலை செய்யும் நோக்கம் அமெரிக்காவுக்கு இல்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. கமேனிக்கு ஒருவித உளவியல் உளைச்சலை கொடுத்து அவரை நிலைகுலைய வைத்து அமெரிக்காவின் வழிக்கு அவரை கொண்டு வருவதே அமெரிக்காவின் நோக்கமாக இருக்கலாம் என்றே நான் நம்புகின்றேன். இன்று கமேனியின் மனநிலையில் நீங்கள் உங்களை வைத்து பாருங்கள். எதிரியின் படைகள் உங்களை சூழ நின்று கொண்டிருக்கின்றன. தனது மக்களே தனக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் தான் வாழுகின்ற மண்ணில் நின்றபடி டெத் டு Khamenei என்று கத்திக் கொண்டிருக்கின்றார்கள். தான் உயிரிலும் மேலாக நேசித்த தனது மக்களையே கொல்லும்படி தனது படைகளுக்கு உத்தரவிட வேண்டிய ஒரு இக்கட்டான நிலை, வறுமை, பொருளாதார நெருக்கடி. அந்த நாட்டுக்காக, தனது மார்க்கத்திற்காக ஆட்சியை பாதுகாக்க வேண்டும், தனது உயிரை பாதுகாக்க வேண்டும், அதிகாரத்தை தக்க வைக்க வேண்டும். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு தலைவராக, அதுவும் ஒரு ஆன்மீக தலைவராக கமேனியின் மனநிலை எப்படி இருக்கும்? Khamenei இறந்துவிட்டால் அல்லது அவர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டால் ஈரானிய மக்கள் நிம்மதியாக வாழ முடியும் என்ற விஷ எண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமாகவும் பல்வேறு தந்திரோபாயங்களினூடாகவும் எதிரிகள் ஈரானிய மக்கள் மனங்களில் மெல்ல மெல்ல விதைத்து அந்த விதை தற்பொழுது பெரு விருட்சமாக வளர்ந்து நின்று கொண்டிருக்கின்றதை பார்க்கின்ற போது எப்படியான ஒரு இரும்பு மனமும் நிச்சயம் தடுமாறத்தான் செய்யும். கமேனிக்கு ஏற்படக்கூடிய அப்படியான ஒரு தடுமாற்றத்தை சாதகமாக்கிக் கொள்கின்ற காய் நகர்த்தல்களைத்தான் அமெரிக்கா தற்பொழுது செய்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் அதனது முதலும் முழுவதுமான இலக்கு கமேனியின் உயிர் என்று நான் நினைக்கவில்லை.
அமெரிக்காவை பொறுத்தவரை அதனது உடனடி இலக்கு மூன்று விடயங்கள்தான். முதலாவது, ஈரானின் அணுசெறிவூட்டும் முயற்சியை முற்றிலுமாக நிறுத்துவது. இரண்டாவது, ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை தயாரிப்பை மட்டுப்படுத்துவது. மூன்றாவது, ஈரானின் ப்ராக்சிக்களான ஹிஸ்புல்லா, அன்சரல்லா, ஹமாஸ் போன்ற துணை இராணுவ குழுக்களை கரைப்பது. இந்த மூன்று காரியங்கள்தான் அமெரிக்காவுக்கு தற்பொழுது முக்கியம். ஈரான் மக்களின் பாதுகாப்பு என்பதோ, ஈரானில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதோ அமெரிக்காவின் இரண்டாம் பட்ச நலன்தான். ஈரான் மக்கள் மீது அது வெளிப்படுத்தி வருகின்ற பச்சாத்தாபம் என்பது ஈரான் மீது அமெரிக்கா மேற்கொள்ள இருக்கின்ற நடவடிக்கைக்கான நியாயப்பாடுதான். மற்றபடி ஈரான் மக்கள் பற்றி மாத்திரமல்ல, அமெரிக்க பிரஜைகளை தவிர உலகில் உள்ள எந்த மக்கள் பற்றியும் அமெரிக்காவுக்கு அக்கறையும் இல்லை, கவலையும் இல்லை.